வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Sonalika D I R X forty seven tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஓடிங் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட அதாவது tractor, J C B, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Sonalika D I R X forty seven டிராக்டருடைய model of the year பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்திங்கன்னா ரெண்டு ஓனர் ஆயிடுச்சுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் எல்லாமே மீட்டர் எல்லாமே வண்டியிலே டிஸ்பிளே பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜின் கீர் பாக்ஸ் க்ரௌண்ட் மிக தெளிவான வண்டி. நாலு டிஸ்க்கு முதற்கொண்டு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி சேர் கீர் ஓட கிடையாது. ஒன்லி ட்ரெய்லரு, உழவு, ரொட்டவேட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குதுங்க. வண்டி இன்ஜின் கீர் பாக்ஸ் க்ரௌனு எல்லாமே தெளிவாக இருக்கும். வண்டியினுடைய ரன்னிங் ஹவர்ஸ் பாருங்கள், நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி நாலு மணி நேரம் ஓடி இருக்குங்க. நாலாயிரத்தி இரநூறு மணி நேரம் ஓடி இருக்குங்க. வண்டியினுடைய டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு இருபது காசு கண்டிஷன் தாங்க இருக்கும். பத்து காசு இருபது காசு கண்டிஷன் தான் இருக்கும். டயர் நாலுமே மாத்திரை கண்டிஷனில் தாங்க இருக்குது. மற்றபடி வண்டி இன்ஜின் கீர் பாக்ஸ் க்ரௌனு வண்டி மிக தெளிவான ஒரிஜினாலிட்டியான வண்டி. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப் மட்டும்தாங்க அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கு வரக்கூடிய ஆப்ஷனல்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க, டியூவல் கிளச் வந்துருங்க, இண்டிபெண்டன்ட் பிடிஓ வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு குத்து, ஒம்பது குத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம், நல்ல ரீவேல்யூ கொண்ட வண்டி இந்த வண்டி. தேவை இருக்குது நண்பர்கள், இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனருங்க. R X forty seven fifty H P கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்திங்கன்னா நாலு லட்ச ரூபா கேட்குறாருங்க. நேரில் வந்து பேசும்போது கட்டாயமாக விலையை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தொண்ணூறு அந்த ரேஞ்சில் கொடுத்துருவாங்க. தேவை இருக்க நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறமா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு புக்கு பேப்பர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.